அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஈசா மையத்தில் என்ன குளறுபடி உள்ள நடக்குதுன்றது தெரியல. ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கு, மிக பெரும் சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு இருக்கு. என்னன்னு தெரியல. என்ன, காமராஜ் என்ற பெயருடைய ஒரு நபர் என்ன பண்றாரு, வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாரு. என்னுடைய 2 மகள்கள் லதா, கீதா என்ற 2 மகள்களை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இல்லை 10 ஆண்டுகளாக அவர் ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. யோகா கற்பதற்காக ஈசா மையத்திற்கு சென்றவர்கள் தனி அறையில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துகிறார்கள். அவருடைய பெயரை வந்து மாமதி இன்னும் மாமாயு அப்படின்னு சொல்லிட்டும் 2 பேருடைய பெயரை மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் உள்ளே போகிறாங்க, போலீஸ் வந்துடுறாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணுறாரு, மகள்கள் காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மகள்கள் வந்து அப்பா மேலே குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. நாங்கள் அங்கே தான் இருக்கோம், எங்களுக்கு என்ன இருக்குது, நீங்கள் எங்களை எதுவும் தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேஜர்லையா அவங்க சொல்கிறாங்க. ஜக்கி வாசுதேவ் அவருடைய பெண்ணிற்கு திருமணம் செய்வாராம், ஆனால் மற்ற பெண்களுக்கு அங்கே திருமணம் நடக்கக்கூடாது, அவர்கள் வந்து சன்னியாசியாக போயிடணுமா, இது என்னடா நியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஸ்பி, டிஎஸ்பி, அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஒரு 50 அதிகாரிகள் 10 வாகனங்களில் அங்கே உள்ள களமிறங்கியிருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. அது நமக்கு வந்த எக்ஸ்க்ளூசிவ் ஒரு ஆடியோவை நம்ம பார்க்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஹலோ, நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா, சொல்லுமா.
சொல்லுங்க. நேற்று நைட்
ஆமா, அதாவது மன்னிப்பு பிரஸ்ல கேட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னேன்.
ஆ
இப்ப நாங்க ஒண்ணுமே பேசலையேம்மா. அப்படி உங்களை பத்தி தப்பாவே ஒண்ணுமே நேத்து பேசவே இல்லையே.
எங்களை பத்தி பேசல, பட் இந்த மாதிரி தொடர்ந்து இது பண்றீங்க. அவங்க ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அழுதுட்டே இருக்காங்க.
ம். வீட்டுக்கு வந்துருங்க சார்ஜ், இப்ப வீட்டுக்கு வந்துருங்க, பாத்துக்குவோம்.
நேத்து பண்ண
எல்லாம் என்ன பிரச்சனை வராம பாத்துக்குவோம்.
அப்படி வர மாதிரி இருந்தாதான் எப்போ வந்திருப்போமே.
எப்போ வர முடிஞ்சுமா? 10 வருஷம் போயிடுச்சு, இப்பமா வர்ற மாதிரி பாருங்க.
ம்.
வயசான காலத்துல பெற்றோரை கவனிக்கிற மாதிரி.
அப்படி வரப்போ இல்லைன்னா ம்
அதை பத்தி நான் ஒண்ணும் சொல்லலம்மா. எங்க நாங்க பெற்ற பேரண்ட்ஸ் உங்களை பிள்ளைய வரணும்னு கேட்கறோம், அதோட அவ்வளவு, வேற ஒண்ணும் நாங்க ஒண்ணும் சொல்லல.
ம் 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 பட் நீங்க எங்க சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்றீங்க.
ம்
நான் ஒன்னும் சொல்லலாம், அவங்க அழுதுட்டே இருக்காங்க, ரூம் விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
ம்
எனக்கும் நிறைய வெயிட் லாஸ் ஆயிருச்சு.
ம்.
ஸோ நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, பட் இப்படிதான் இருக்கு. ரொம்ப அழுகுறாங்க அவங்க, சுத்தமா ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி, கூட்டு வீட்டுக்கு வாமா, பாத்துக்கலாம்.
அவங்களும் ரொம்ப மெலிஞ்சிட்டே போறாங்க.
அதான் வீட்டுக்கு வா, பாத்துக்கலாம். வீட்டுக்கு கூட்டு வா, வீட்டுக்கு வா, பாத்துக்கலாம்.
விருப்பம் இருந்தாதான் வீடு அப்படி எனக்கு ஒன்னும் தோண மாட்டேங்குது.
ம்
இப்போ இல்ல, சின்ன வயசுல இருந்தே நல்லா இண்டிபெண்டன்ட் நீங்க வளர்த்துருக்கீங்க. எனக்கு அதை நினைச்சு ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
ம்.
ஆனா இப்போ இப்படி திடீர்னு இப்படி பண்ணீங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
இல்ல பண்ணாம இருக்கணும்னா வீட்டுக்கு வந்துட்டு நாங்க எதுக்கு பண்ண போறோம்?
முதல்ல இருந்தே நீங்க வீட்டுல இருக்கணும் வீட்டுல இருக்கணும் வீட்டுல இருக்கணும் வீட்டுல இருக்கணும் முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே.
ம் ம் ம்
சின்ன வயசுல இருந்து இண்டிபெண்டா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து இல்ல வீட்டுக்கு வந்துருந்தா எதுக்கு வீடு, எங்க இருக்கோமோ அங்க நல்லா இருக்கணும் அவ்வளவுதான். அது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் அப்படி இல்லையே, நிறைய பேர் இங்க 20-25 வருஷமா இருக்காங்க.
இல்ல, மன உளைச்சல் போகணும்னா வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா மன உளைச்சலை நீக்கலாம். சாப்பிடாம இருந்தா இப்ப நாங்களும் எங்களை வருத்திட்டு இது பண்ணிக்கிறோம். மன்னிப்பு கேட்கிற ஒரு பக்கம் கேட்டுக்கிறோம், அது வேற விஷயம். நீங்க வர்றது மாதிரி இருந்தா நாங்களும் அதை இல்லைன்னு நாங்களும் சாப்பிடாம இருக்கிற வழியை பாக்குறோம். அம்மாவோட பேசிக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க சாப்பிடாட்ட இப்ப நம்ம ஏன் சாப்பிடணும்னு மம்மியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அப்ப போட்டி போட்டு முடிவுக்கு வரணும்னா உங்க கையில விட்டுறேன். நான் உங்க கூட பேச தயாரா இருக்கேன். நீங்க என்ன கேட்டீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை பேசணும்னு, அதுவும் நான் அக்ரி பண்ணியாச்சு.
ம்.
அதுக்கு மேல இல்ல இது அதுன்னு பேசிட்டே போறீங்கன்னா என்னதான் பண்றது இதுக்கு மேல?
எங்க கடைசியில வயசான காலத்துல அம்மா அப்பாவை பாத்துக்கணுங்கிறது பிள்ளைய எங்க விருப்பப்படுறோம், அது உங்க பிரியம்.
நான் மனச அது தனி, அது தனி, அது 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 என்ன பண்றதுன்னு அப்புறம் பாக்கலாம்.
அது இப்பதான் மேடம் அம்மா கால் வலியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, இப்ப தவுண்டு தவுண்டு சமையல் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போவே அத பத்தி யோசிச்சுட்டு இருந்தா
நம்ம படுத்துட்டாங்கன்னா அது படுக்கிறதுக்கு முன்னால இருந்தே கவனிச்சுக்கிட்டா அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்கல்ல.
அது அப்பம் பாத்துக்கலாம். நீங்க அதுதான் அது மட்டும் ஒரு பிரச்சனைனா பரவாயில்ல, அது கூட நீங்க நிறைய பேசிட்டு இருக்கீங்க. நான் தப்புன்னு சொல்லல, நீங்க என்ன வேணா பேசுங்க. பட் அவங்க இப்படிதான் இருக்காங்க. நீங்க அதுக்கா ஏட்டிக்கு பூட்டி பண்ணீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் ஏட்டிக்கு பூட்டி பண்ணல.
ஏடி புட்டின்னு பண்ணல, அந்த மாதிரி மனசை வருத்தி சாப்பிடாம இருக்க கூடாது. ஈசால நடந்ததெல்லாம் தற்கொலையில தான் முடியுது.
ரெண்டு வேளை இங்க நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். வெயிட் நிறைய போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
யாரு அந்த மாதிரி ஒருத்தங்க பண்ணா எல்லாரும் அப்படியா?
இல்ல, நேத்து சொன்னது அவங்க சாப்பிட பச்சை தண்ணி தான் குடிக்க போறாங்க. நீ மன்னிப்பு கேட்கற வரைக்கும் பிரச கூட்டு பண்ணுங்க, எல்லாம் நம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப அதை மாதிரி மன்னிப்பு கேட்கணும்னா கேட்டு போறோம். ஆனா நீங்க வர்ற ஒரு வழியை பாருங்க. நாங்க மன்னிப்பு கேட்கறது எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. மன்னி அப்பதான் சாப்பிடுவேன்னா அப்புறம் மம்மி நானும் சேர்ந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு வழியை பாக்குறோம். ஆனா நீங்க வராம இருக்க கூடாது. எங்களுக்கு வயசு எவ்வளவு நாள் 10 வருஷம் இருந்துட்டாங்க. அன்னைக்கு வேலுமணிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதும் அமைச்சர்கிட்ட பேசும்போது கொஞ்ச நாள் கழிச்சு விட்டுற போறோம், நாங்க எங்களுக்கு பெர்மனண்டா அவங்களை வச்சு வேலை அவசியம் வேலை வாங்கணும் அப்படின்னு இந்த ஈசா சாமியாரு பழைய அமைச்சர்கிட்ட அப்படியே சொன்னாரு.
ம் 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 ம்
கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்போம், வேலை வாங்கிட்டு அப்புறம் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
சரி, உங்ககிட்ட திருப்பி வர்றோம், ஒரு நாள் வர்றோம், திடீர்னு பிடிக்கல, டக்குன்னு அங்க இருந்து எங்கேயோ வெளியே போயிடுறோம்.
ம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு மேல உங்க பிரியம், வாங்கன்னு முதல்ல சொல்றோம். அது பிடிக்காட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு தனி வீடு வேணுமா, நீங்க எப்படி அமைக்கணுமோ, எப்படி என்ன பண்ணணுமோ அதுக்கெல்லாம் உதவி பண்றோம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அங்க வந்தாதான் குழந்தைங்க சந்தோஷமா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அங்க வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகலாம் இல்லையா?
அது அது அடுத்த பிரச்சனை. இப்ப அங்கிருந்து மன உளைச்சல் இல்லாம அம்மா அப்பா பாக்குற, ஆமா, இப்ப மெயின் பிரச்சனை அம்மா.
அது அடுத்த பிரச்சனை இல்ல.